இன்றைக்கு நம்ம எடுத்துக்கூடிய இன்கிரீடியன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா Pansar wine. என்னடா Pansar wine Pansar wine பயந்துட வேண்டாம். Pansar wine அப்படிங்கிறது பொட்டானிக்கல் நேம்ல ஒண்ணு சொல்லுவாங்க, ட்ரிபுலஸ் டெரஸ்டிஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அனைவருக்கும் தெரிஞ்ச ஒரு அற்புதமான மூலிகை தான், மகத்துவமான மூலிகை தான். அந்த மூலிகையோட பெயர் தமிழ்ல சொன்னா எல்லாத்துக்கும் நல்லா விளங்கும். Pansar wine means நெரிஞ்சில், நெரிஞ்சில் முள், நெரிஞ்சில் செடி. அனைவருக்கும் தெரியாத ஏதோ யாருமே இல்லை, கிராமத்துல உள்ளவங்களுக்கு நல்லா தெரியும். அந்த நெரிஞ்சிலோட மகத்துவம் அவ்வளோ அற்புதமானது. அப்ப அந்த நெரிஞ்சில் என்ன பண்ணும் அப்படிங்கிறத பத்தி இன்றைய டாபிக்ல நம்ம பார்க்க போறோம். இந்த நெரிஞ்சில் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு அற்புதமான ஒரு விஷயம் நம்ம அதுல இருந்து சொல்ல போனாக்கா, கிட்னிக்கு நல்லது, கிட்னி ஸ்டோனு வராம தடுக்கும், கிட்னில உள்ள கல்லை வந்து சரி பண்ணும். இது அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயம் இல்லைங்களா? அனைவருக்குமே இந்த இது தெரியும். கிட்னில உள்ள கல்லை போக்கும். நெரிஞ்சில் செடி அல்லது சமூலம் சொல்லுவாங்க, அதை எல்லாத்தையும் எடுத்து நம்ம கஷாயமா காய்ச்சி குடிப்பாங்க. கிட்னில கல் இருக்கிறவங்க இதை பத்தி விவரம் தெரிஞ்சவங்க நெரிஞ்சில் முள் பொடி கஷாயம்னு கடையில விற்கிது. அதை நெரிஞ்சில் முள் பொடி கஷாயத்தை குடிக்கும் பொழுது கிட்னில வந்து டயூரிட்டிக்னு சொல்லுவோம், சிறுநீரை பெருக்கி சிறுநீர் கற்களை கரைக்கக்கூடிய ஒரு அற்புதமான சக்தியை கொண்ட இயற்கையான மூலிகை. அப்படி இருக்கிற போது அது மட்டும் இல்லை அப்படிங்கிறது ஆராய்ச்சியில கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த நெரிஞ்சிலுக்கு வந்து அந்த கிட்னியோட ஃபங்க்ஷனை சரி பண்றதோ கிட்னி ஸ்டோனை ரிமூவ் பண்றதோட சக்தி மட்டும் இல்லாம இதுக்கு இன்னொரு அபார சக்தி இருக்கு. என்ன தெரியுமா? மலட்டு தண்ணியை போக்கக்கூடியது. பிசிஓடி என்று சொல்லக்கூடிய யூட்ரஸ்ல சினைப்பை நீர்க்கட்டி இருக்கு பாத்தீங்களா, அந்த நீர்க்கட்டிகளை சரி செய்யக்கூடிய ஒரு மலட்டு தன்மையை போக்கக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி இருக்கு அப்படிங்கிறத இதுல கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ரெண்டாவது, பால் உணர்வை தூண்டக்கூடிய ஒரு சக்தியும் இதுல இருக்கு அப்படிங்கிறதும் சொல்லியிருக்காங்க. ஆண்களுக்கு பாத்தீங்கன்னா ஸ்பேம் இருக்கு பாத்தீங்களா, அந்த ஸ்பேமோட குவாலிட்டி, விந்து அணுக்களோட குவாலிட்டி மிக சக்தி வாய்ந்ததா இருக்கு அப்படின்னு சொல்லி இத ஆராய்ச்சியில கண்டுபிடிச்சிருக்காங்க. டெஸ்டோஸ்டிரான், அதாவது ஹார்மோன்ல வந்து பாத்தீங்கன்னா ஆண்களுக்கான டெஸ்டோஸ்டிரான் ஹார்மோன் வந்து ப்ரொடெக்ஷன் பண்றதுக்கு ஒரு உதவியா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை நல்லா நீங்க கவனிச்சுக்கணும். இப்ப பாத்தீங்கன்னா இதுல ரெண்டு முக்கியமான விஷயம். ஒண்ணு, கிட்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சரியாகும். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னாக்க ஆண்மைத்தன்மை, மலட்டுத்தன்மை இதுக்கு நல்லா இருக்கும். இந்த ரெண்டு முக்கியமான விஷயங்கள். Pansar wine அப்படின்னு சொன்னாவே நெரிஞ்சில் ஞாபகத்துல வச்சுக்கணும். அது மட்டும் இல்லாம இதோட பயன்கள் அப்படின்னு சொல்லி பார்க்க போனா இதுதான். இங்கிலீஷ் அண்ட் தமிழ்ல சொல்றேன், நீங்க நோட் பண்ணி வச்சுக்கலாம். இம்ப்ரூவ் செக்ஸுவல் டிசையர், செக்ஸுவல் பாலுணர்வை தூண்டக்கூடிய ஒரு சக்தி இதுல இருக்கு. ஸ்பேம் வந்து குவாலிட்டியான ஸ்பேமா, விந்தணுக்கள் ரொம்ப குவாலிட்டியா கொடுக்கக்கூடிய சக்தி இதுல இருக்கு. ஆக்டிவேட் பண்ணுது என்னன்னு கேட்டீங்கன்னா, ரீப்ரொடக்ஷன், உமனோட பெண்களோட ரீப்ரொடக்ஷன் ஆர்கானை நல்லா ஆக்டிவேட் பண்ணுது. இது இன்ஃபர்டிலிட்டிக்கு ரொம்ப உதவியா இருக்குது. மலட்டுத்தன்மை, சினைப்பை நீர் கட்டிகள் இதுக்கு வந்து ரொம்ப சரி பண்றதுக்கு இது ரொம்ப உதவியா இருக்குது. டெஸ்டோஸ்டிரான் அப்படிங்கிற ஒரு ஹார்மோனை தூண்டுறதுக்கு இது சப்போர்ட்டிவா இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா சிறுநீர் பெருக்கி. இதை சாப்பிடும் பொழுது நல்லா சிறுநீர் நல்லா தாரமா போய் கிட்னில உள்ள கல்லை வந்து சரி பண்ணுது. அதுக்கு பிறகு சிறுநீர் கற்கள் சரி பண்ணி சிறுநீர் பெருக்கும் பொழுது நம்ம ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லா உதவியா இருக்கு. உடல்ல கெட்ட நீர் தேங்காம இருந்த நீர் நல்லா வெளியே இருந்தாவே ஹார்ட் ஹெல்த்துக்கு, ஹார்ட் மேனேஜ்மெண்ட்டுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. அதாவது ஹார்ட்ல ஹை கொலஸ்ட்ரால் சொல்றோம் இல்லைங்களா, கொழுப்புச்சத்து அதிகமா இருந்தது அப்படின்னா அதை கரைக்கிறதுக்கு ரொம்ப உதவுது. நம்ம உடம்புல உள்ள வீக்கம், கெட்ட நீர், கெட்ட கொழுப்பு இவற்றை வந்து கரைக்கிறதுக்கு, வீக்கத்தை குறைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு அப்படிங்கிறத நீங்க நோட் பண்ணிக்கலாம். அப்புறமேலு இம்யூன் சிஸ்டம், நம்ம உடம்புல எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்க செய்யுது. வளர்ச்சிதை மாற்றம் அதை நல்லா ஊக்குவிக்குது, வளர்ச்சிதை மாற்றத்தை நல்லா ஊக்குவிக்குது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கங்க. அப்புறம் அது சிறுநீர் பிரச்சனை சரியாகுதுன்னு சொல்றதுனால சிறுநீர் தொடர்பான தொற்று நோய், சிறுநீர் எரிச்சல், நோய் தொற்று கிருமி எதுவும் வராம எதிர்ப்பு சக்தி கொடுக்கிறது, பாலியல் ஆரோக்கியத்தை கொடுக்கிறது. இதுதான் இதுக்கு உண்டான சிறப்பு அம்சங்கள். அப்போ நீங்க கரெக்டா இந்த பங்க்ஷன் வேனை பத்தி நெருஞ்சி முள் பத்தி தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் ரெண்டே ரெண்டு. அந்த ரெண்டை வச்சுட்டு அது ரிலேட்டடான வியாதிகளை நீங்க எடுத்து சொல்லலாம். எது ரெண்டு அப்படின்னு கேட்டா, ஒண்ணு கிட்னி, கிட்னியை சுத்தப்படுது அப்படின்னு என்ன அர்த்தம்? கிட்னி சம்பந்தப்பட்ட எரிச்சல், நீர் கட்டு, நீர் கடுப்பு, இந்த மாதிரி இதுக்கெல்லாம் இது பயனாகுது அப்படின்னு ஒண்ணு வச்சுக்கோங்க. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆண் பெண் தன்மை, பாலுணர்வை தூண்டக்கூடிய ஒரு அபார சக்தி இதுல இருக்கு. அணுக்களை இம்ப்ரூவ் பண்றதுக்கும், அணுக்களை வந்து பூஸ்ட் பண்றதுக்கும், குவாலிட்டியான அணுக்கள் ஸ்பேம உண்டு பண்றதுக்கும் இது உதவியா இருக்கு. யூட்ரஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல இருந்து தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகையா இருக்கு அப்படிங்கிறத நீங்க நினைவில் வைத்துக் கொள்ளும்படி கேட்டுக்கொண்டு இதுவரை கேட்ட உங்கள் அனைவருக்கும் எனது